ஆகமங்கள் எப்போது தோன்றின என்பது குறித்து தெளிவான கருத்துக்கள் இல்லை. பொதுவாக இறை வழிபாடு என்பது பரவலடைந்த பிறகு அவற்றை முறைப்படுத்த இந்த ஆகமங்கள் தோன்றியிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. ஆகமம் என்பதற்கு பல அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. ஆகமம் என்பது வடமொழி சொல் என்றும் அதற்கு வந்தது என்று அர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது சிவனிடமிருந்து வந்தது என்று சைவர்கள் சொல்கின்றனர். ஆனால் அதனை வைணவர்கள் உள்ளிட்ட பிறர் ஏற்பதில்லை. தொன்று தொட்டு வரும் அறிவு என்றும் இறைவனை அடைவதற்கான வழியை கூறும் ஞான நூல் என்றும் அறிஞர் பொருள் கூறுவர். அதாவது கோவில் கட்டுதல், தெய்வங்களின் திருவுருவச் சிலைகளை கோவிலில் வைத்தல், வழிபாடு செய்தல், பரிவார தெய்வங்கள் நிறுவப்படும் முறை, தினசரி பூஜைகள், விசேஷ நாட்களுக்கான பூஜைகள், திருவிழாக்கள் ஆகியவை நடத்தப்பட வேண்டிய முறைகள் குறித்து விரிவாக விளக்கும் நூல்களே ஆகமங்கள் எனப்படுகின்றன.
ஆகமம் என்பது தூய தமிழ்ச் சொல்லாகும். ஆகு கூட்டல் அம், ஆகு ஆகுதல், அப்படியே நடத்தல், அம் என்பது முன்காலத்தில் அமைப்பு என்று பொருள் தரும் ஓர் ஈறு எனலாம். அமைப்பு என்பதன் அடிச்சொல் அதுவேயாகும். சிறந்த நடைமுறையை பின்பற்றும் அமைப்பு என்பதாம். ஆகமமாகி நின்று அன்னிப்பான் என வரும் மாணிக்க வாசகர் கூற்றிலே ஆகம வழி நிற்பார்க்கு இறைவன் அணுகி வந்து அருள் புரிவான் என்னும் பொருள் பெறப்படுகின்றது.